சிலபஸ் டிஸ்கஷன் நம்ம வந்து மெயினாக வந்து பண்ணிடலாம். ஸோ இதில் நம்ம வந்து பகுதி ஆவில் வந்து இருக்கு. ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் வந்து டெஸ்ட் குரூப்ல வந்து ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் ஸ்கூல் புக்கே ஓப்பன் பண்ணலனாலும் என்ன பண்ணுங்கன்னா, இங்கே கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ரீட் பண்ணிடணும். ஸோ இன்னைக்கு நைட்டுக்கு நான் வந்து
Recording in progress.
இது என்ன காவியம், சங்க இலக்கியம், காப்பியங்கள், இதுக்குள்ள எல்லா சோர்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. 100% அந்த டாப்பிக்கை விட்டு வெளியே போக வேண்டாம். அதுலேருந்து தான் கொஷின்ஸு உங்களுக்கு வந்து வரும். ரைட்டா? அதில் கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் வந்து இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கடுத்து நான் வந்து சொல்ல வேண்டியது தமிழ் போர்ஷன் பகுதி ஆவுல அப் டு பக்தி இலக்கியம் வரைக்கும். ரைட்டா? நீங்கள் நான் கொடுக்கறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, போதுமானது. கரெக்டாக நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஸோ அடுத்து மேக்ஸில் ஏற்கனவே லாஸ்ட் வீக் வால்யூம் வச்சுருந்தோம், அதுக்கு முந்தின வாரம் ஏரியா வச்சுருந்தோம். இந்த வாரம் ஏரியா வால்யூம் ரிவிஷன், தென் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் டாபிக்ஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பாலிட்டியை பொறுத்தவரையில நம்ம ஏற்கனவே இந்த இம்பார்ட்டன்ட் பிரியாம்பிள், அமெண்ட்மெண்ட் எல்லாம் வந்து நடத்திருந்தேன். திரும்பவும் நான் வந்து நடத்துறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் அப் டு ராஜ்யசபா வரைக்கும். So important personality, Indian constitution, preamble, amendment, schedules, citizenship, state and union territory, fundamental rights, DPSP, fundamental duties, parliament, form of government. So up to நம்ம Aatchiyar Kalvi டாபிக்ஸில் ராஜ்யசபா வரைக்கும். தென் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் finance related World Bank, IMF இதெல்லாம் வந்துருக்கு, அது வந்து படிப்போம். வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ஸ் அது வந்து படிப்போம். தென் யூஎன்ஓ ரிலேட்டடாக இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பு நான் வந்து சொல்லிடுறேன். தென் நடப்பு நிகழ்வுல இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுவும் நோட்ஸ் வந்து கொடுத்துருவேன். ஸோ இதில் நீங்கள் இந்த தமிழுக்கு ஃபுல் நோட்ஸை நான் வந்து கொடுத்துருவேன். ஏரியா வால்யூம் ஆல்ரெடி குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன், கிளாஸஸ் வந்து எடுப்பேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஜிகேக்கு கீ நோட்ஸ் மட்டும் வந்து கொடுப்பேன். இது மேக்ஸிமம் ஸ்கூல் புக்லேயே வந்து இருக்கு. ரைட்டா? ஸோ இது நான் கொடுக்கக்கூடியதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது நான் வந்து ஸ்கூல் புக்கு கம்பைலேஷன்ஸ் நீங்கள் இந்த தமிழுக்கு ஃபுல் நோட்ஸ் நான் வந்து கொடுத்துருவேன். சிலபஸ் டிஸ்கஷன் நான் ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஓகே, ஸோ இங்கே எங்கே போயிட்டு இருக்கோம்? ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்கூல் புக்கோட கம்பைலேஷன்ஸ் நான் வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டெஸ்ட் பை ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் இதில் பாலிட்டி பகுதியை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. ரைட்டா? ஸோ டெலகிராமில் டெய்லி கிளாஸஸ் வந்து டைமிங் அப்டேட் பண்ணுவேன், நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு தமிழ் புக்கு, பழைய புக்கு புது புக்கு ரெண்டும் இருக்கு. இந்த புக்கு டைம் இருந்தால் படிங்க, அப்படி இல்லாட்டி டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நான் கொடுக்கக்கூடிய நோட்ஸ் மட்டும் படிங்க போதும். இது தமிழுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சமச்சீர் 6 to 12 இருக்கு இல்லையா, அதை மட்டும் படிங்க, தேவையில்லாத விஷயத்த படிக்காதீங்க. இதுல போயிட்டு சமச்சீர் கல்வி 6 to 10, ஓகேவா? 6 to 10க்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி புக்கு வந்துருக்கு. அந்த பாலிட்டியை நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஈஸியா டவுன்லோட் பண்ணி இந்தியன் பாலிட்டியை நீங்க வந்து ரீட் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ அப்போ இந்தியன் பாலிட்டி இந்த இதுக்குள்ளே வந்திருக்கு. Indian polity book test batch student நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இந்தியன் பாலிட்டி புக்கை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, இது பண்ணிக்கோங்க. நான் டெலகிராம்ல என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இன்னும் சில பேர் எந்த முயற்சியும் வந்து எடுக்காம மெட்டீரியல் ஷேர் பண்றோம், கிளாஸ் இது பண்றோம், எதையுமே வந்து ஃபாலோ பண்ணாம 10 அகாடமில 10 15 டெலிகிராம் குரூப்ல 40 டெஸ்ட் பேட்ச், சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சேர்ந்துபிட்டு கடைசி வரைக்கும் எதையும் ஃபாலோ பண்றது கிடையாது. ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரு 5% பீப்புள். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நான் ஓப்பனாகவே வந்து சொல்றேன், நீங்க இந்த குரூப் 4ல பாஸ் ஆகுறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு 0.001% தான். ரைட்டா? ஏன்னா மல்டிபிள் டாஸ்க் வைக்கிறது, ஒரு அகாடமியில 10,000 ரூபா கட்ட வேண்டியது, இன்னொரு அகாடமியில 5,000 ரூபா கட்ட வேண்டியது, கடைசி அங்க போறேன் இங்க போறேன்னு எதையுமே ஃபாலோ பண்றது கிடையாது. நீங்க உங்களுக்கு தோல்வி வந்து 100% உறுதி, ஜெயிக்கவே வந்து முடியாது. நீங்க 10 அகாடமி 40 டெஸ்ட் பேட்ச் வந்து இது பண்ணீங்க அப்படின்னா உங்களால பார்க்கவே முடியாது. இது வந்து ரொம்ப நெகட்டிவா, ஹார்ஸா, ரொம்ப கோவமா சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணலாம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா நீங்க பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்றேன். தயவு செய்து நீங்க படிக்க வேண்டியது பள்ளி புத்தகம். அதை நான் கம்பைல் பண்ணி உங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ ஸ்கூல் பள்ளி புத்தகத்தை ஷேர் பண்ணியாச்சு. நீங்க அதை என்ன பண்ணிக்கோங்க, உட்காந்து நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து டவுன்லோட் பண்ணுங்க, பழைய வினாத்தாளை பாருங்க. Aatchiyar Kalvi GK book, Tamil book வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை என்ன பண்ணுங்க பாருங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. எந்த முயற்சியும் வந்து செய்யாம ரீசண்டா ஒரு சில பேர் வந்து வந்த பீப்புளோட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்துருந்துச்சு. அப்ப என்ன பண்ணுங்க, சவுண்டு ஓகே தான் நினைக்கிறேன். சவுண்டு இதுல ஹலோ ஹலோ செக் செக், ஒரு நிமிஷம் செக்.
Hello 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 hello. இப்போ ஓகேவா? சவுண்டு சவுண்டு ஓகேவா? சவுண்டு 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 ஓகேவா? சவுண்டு ஓகேவா? இப்போ ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இது பண்ணிக்கோங்க. நான் ஹார்ஸா பாஸ் பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, சில பேர் ஒருத்தங்க வந்து இதை நான் மட்டும் இதை மட்டும் சொல்லிக்கிறேன், நைட்டு 11 மணிக்கு சூசைட் பண்ண போறேன், எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கு அதா இருக்கு அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் ஃபோன் பண்ணி பேசினா காரணம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு தனியார் அகாடமி, ஒரு நம்பர் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ராட் அகாடமியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃப்ராட் அகாடமி அப்படிங்கிறது என்னன்னா, பாஸ் பண்ணாதவங்களை வந்து பாஸ் பண்ணவங்களை வந்து ப்ரொமோட் பண்றது, பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து காசு கொடுத்து எங்க அகாடமியில தான் படிச்சோம் அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்றது. இந்த மாதிரி உங்களுக்கே தெரியாம ஒரு சில வணிக நிறுவனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுல வந்து மார்க் குறையும் பொழுது வாழ்க்கையே போச்சு, வாழ்க்கை வந்து அவ்வளவுதான். அதாவது டிஎன்பிசிக்குன்னு ஒரிஜினல் ஒரு ஃபார்மேட் இருக்கு. 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கான், 16 லட்சம் பேர் எழுதுவான். அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி ஆஃப் கொஷின்ஸ் வந்து இருக்கு. அந்த கொஷினுக்கு ஈக்குவலா நீங்க அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி அந்த 16 லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் வாரீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்க வந்து முடிவு பண்ணலாம். ஒரு ப்ராப்பரான கொஷின் ஃபார்மேட் இல்லாத, ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு கொஷினை எழுதி போட்டு அதுல அதை கரெக்டா பண்ணாங்களா, கரெக்டா ரேங்க் போடுறாங்களா, என்ன ஏது எதுவும் தெரியாது. அதுல மார்க் குறைஞ்சதுன்னா வாழ்க்கையே போச்சு, இனிமே எல்லாமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அதனாலதான் நான் சொல்றேன், ஆச்சரிய கல்வியிலும் டெஸ்ட் ஜாயின் பண்ணிட்டு பெரிய பெரிய அகாடமி அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணக்கூடிய அகாடமிலையும் ஜாயின் பண்ணிட்டு மார்க் குறைஞ்சிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டு பைத்தியக்காரத்தனம். இதே மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணீங்கன்னா உங்களை போல ஒரு முட்டாள் யாருமே வந்து கிடையாது. நீங்க ஆட்சியர் கல்வியே ஃபாலோ பண்ணலாம்னு சரி, தயவு செய்து நான் கம்பைல் பண்ணி ஸ்கூல் புக்கை அனுப்பிச்சிட்டேன். மொத்தம் 3500 பேஜ். உட்கார்ந்து படிச்சீங்கன்னா 2500 பேஜ் தான். ஒரு நாளைக்கு 50 பேஜ் படிச்சீங்கனாலே ஈஸியா வந்து முடிச்சு விட்டுலாம். தமிழ்ல 115 கொஸ்டின் 200ல தமிழ்ல 115 மார்க் கொஸ்டின்ஸ். அப்ப அதுக்கு நீங்க வந்து ஒர்க் பண்ணலாம். தமிழ் நீங்க கிராமர் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படலாம். 100 கொஸ்டின்ல கிராமர் ஒரு 4 கொஸ்டின் தான் வரப்போகுது. மிச்சம் எல்லாம் டைரக்டா நீங்க என்ன பண்ணலாம், படிக்காத ஒரு ஸ்கூல் பசங்களாக இருந்தாலே வந்து படிக்க முடியும். அப்போ நாம எல்லாரும் மேக்சிமம் வந்து டிகிரி முடிச்சிருப்பீங்க, ஒரு லெவல்ல வந்து இருப்பீங்க. நாம ஏன் சூசைட் பண்ணணும், நாம ஏன் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து மார்க் குறையனால அப்படி நினைக்கணும் அப்படிங்கிறது வந்து அதனால தெரியல. ஸோ அதனால நீங்க மல்டிபிள் டாஸ்க் வைக்காதீங்க, பல அகாடமியை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க.
ஏதாவது ஒண்ணு நீங்க ஆட்சியர் கல்வியை தான் ஃபாலோ பண்ணணும்னு நான் வந்து சொல்லலை. உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு வந்து தோணுதோ, உங்களை எது வெற்றியடை செய்யணும்னு தோணுதோ அதை நீங்க கொஞ்சோண்டி ஃபாலோ பண்ணுங்க. ஆட்சியர் கல்வியை நீங்க ஃபாலோ பண்ணாலும் நான் வந்து முதல்ல இருந்து சொல்லக்கூடியதுதான், செல்ஃபா உங்களை மீன் பிடிக்க தான் கற்றுக் கொடுப்பேன். அதை சமைச்சு சாப்பிட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க செல்ஃபா என்னைக்கு உட்கார்ந்து வந்து படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களை நீங்க என்னைக்கு அனலைஸ் பண்றீங்களோ, நம்ம இவ்வளவு தூரம் இருக்கோம், இன்னும் இவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க கால்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பந்தான் வெற்றி பெற முடியும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பல அகாடமி டெஸ்ட் பேப்பர், இதே மாதிரி டெலகிராம்ல டெஸ்ட் கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்றது, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. உட்கார்ந்து வந்து படிக்கிறதுக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. மேக்சிமம் ஒரு 2000 கொஷின், 2500 கொஷின் உங்களால கொஷின் வித் எக்ஸ்பிளனேஷன் மேக்சிமம் உங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான். ஒரு 3000 கொஷின் வந்து மேக்சிமம் வந்து வச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ அது வந்து நீங்க வந்து ஓவரால் கொஷின் வந்து சொல்றேன். ஆட்சியர் கல்வியில மைக்ரோ லெவல்ல ஸ்ட்ரக்சரா வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி கொஷினை உங்களால வந்து ஒரு 7000 டு 7500. ஏன்னா நான் இப்போ பாலிட்டியில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா அதை A to Z ஸ்ட்ரக்சரா கொடுத்துருப்பேன். அப்போ ஒரு கொஷினுக்கு இன்னொரு கொஷின் லிங்க் இருக்கும், ஈஸியா உங்களால வந்து படிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டும் இருக்குமா அப்படின்னா அது வந்து சாத்தியமற்ற ஒன்று. நான் ஒவ்வொன்றும் மைக்ரோ லெவல்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால உங்களை பல மணி நேரத்தை மிச்சப்படுத்திட்டு இருக்க Aatchiyar Kalvi உங்களுக்கு என்ன பாடம் வந்து தேவையோ அதை எளிமையா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். என்ன தேவையோ அதை வந்து கரெக்டா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கு வரக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் இந்த மாதிரி அகாடமிஸ் ப்ரைவேட் இதில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இங்கேயும் ஃபாலோ பண்ணிட்டு நான் சொல்றதையும் எதையும் வந்து கேட்காம கடைசி வந்து பார்த்தீங்கன்னா என்னைய வந்து குறை சொல்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நான் சொல்லக்கூடியது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய லைஃப். உங்க லைஃப்ல பணத்தால யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட வச்சிடாதீங்க, ரைட்டா? உங்களுக்கு 500 ரூபாய்க்கு தரேன், 10,000 ரூபாய்க்கு பே பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் வந்து மாத்திடுவேன். அவன் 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 வயிற்று பொழப்புக்காக ஏதாவது வந்து பொய் சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. ஸோ எல்லா பக்கமும் ரொம்ப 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 அலாட்டா இருங்க, கரெக்டா இருங்க. இந்த 3 மாசம் போச்சுன்னா திரும்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. அது வந்து உங்க கையில ஒரு அரசு பதவி இருந்துச்சுன்னா எந்த பதவினாலும் சின்ன பதவி ஒரு பதவி இருந்தாலும் அதோட வேல்யூஸே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பயங்கரமா ஒரு வேல்யூ வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால அது இல்லாதனால பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கையை விட்டு கிடைக்காம வந்து போயிடும். அதனால இதை எச்சரிக்கையாவே வந்து சொல்றேன், இந்த 3 மாசத்தை ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்ணணும். ஜெயிக்கணும் அப்படின்னா கம்மியா படிங்க, 20% படிச்சா போதும். அதைத்தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்து கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், ரைட்டா? ஒரு எக்ஸாமை பத்தின தெரியாத ஒருத்தனாலே இப்ப நான் அடுத்து பாலிட்டி சப்ஜெக்ட் வந்து சொல்லி கொடுப்பேன். 10-15 நிமிஷத்துல என்டையர் சப்ஜெக்டையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க.
ஸோ இந்த பேட்டர்னு எக்ஸாமு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசு, ரொம்ப நிறையா படிக்கணும் ஒன்றுமே கிடையாது. சப்ப எக்ஸாம். ஆனால் நீங்கள் 1000 டெலகிராமில் சேர்றது, பல டெஸ்ட் பேட்சில் காசு கொடுத்து வந்து சேர்றது, காலையில் ஒரு கிளாஸு, மத்தியானம் ஒரு கிளாஸு, ஆன்லைனில் ஒரு கிளாஸு, யூடியூப்ல ஒரு கிளாஸு, தேவையா? ஒரு மணி நேரம் படித்தாலும் 5 கொஷின் படிச்சிருக்கீங்களா, 3 கொஷின் படிச்சிருக்கீங்களா, மைக்ரோ லெவலில் கால்குலேஷன் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களால் வெற்றி பெற முடியும். ஸோ அப்படி இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டம். அல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு பிளானை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி ஐயோ என் வாழ்க்கை எப்படி ஆச்சு, நான் அப்படி படித்தேன் இப்படி படித்தேன், அதை ஃபாலோ பண்ணேன் இதை ஃபாலோ பண்ணேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கும்போது அதை கேட்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரைட்டா? ஸோ தெரிஞ்சுக்கணும். ரிசல்ட் வர தண்டியும் எக்ஸாம் எழுத தண்டியும் தான் அதை பற்றி பரவலாக பேசுவாங்க. குரூப் 2 ரிசல்ட் வந்துச்சு, குரூப் 1 ரிசல்ட்ல வந்துச்சு, அவ்வளோதான். அது அவ்வளோ. அதுக்கப்புறம் பாஸ் பண்ண யாரு ஃபெயில் ஆன எதுவுமே வந்து தெரியாது. அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டே வந்திருக்கும். அதனால இந்த சீரியஸ்னஸை தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்கு கம்பைல் பண்ணி அனுப்பிச்சாச்சு. இதை தாண்டி நீங்க எதுவும் படிக்க தேவையில்லை. ரைட்டா? இன்னும் மெட்டீரியல் அனுப்பல, இதுதான் ஸ்கூல் புக்கு தான் எல்லாம். அது போக நான் வந்து கிளாஸ்ல கொடுக்கக்கூடிய நோட்ஸு இதெல்லாம் நீங்க வந்து பாருங்க. டெஸ்ட் பேட்ச்ல எது முக்கியமோ அது வந்து கொடுங்க. ஸோ உங்களுக்காக எல்லாத்தையும் அவ்வளோ டைம் கொடுத்து எல்லாத்தையும் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எதையுமே ஃபாலோ பண்ணாம, எந்த சீரியஸ்னஸும் இல்லாம ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி புக்கை திறந்துட்டு ஐயோ பதட்டப்படுறேன், ஐயோ இன்னும் படிக்கல அப்படின்னா அது உங்களை நீங்களே ஏமாத்துறது. உட்காந்து யோசிங்க, உட்காந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க வந்து யோசிங்க. ரைட்டா? ஸோ அதனால இன்னும் ஜனனி இருக்கீங்களா? ஜனனி இப்போ பேசுங்க. வாய்ஸ்ல பேசுங்க. கேக்குதா சவுண்ட்?
சார்.
என்னம்மா சொல்லுமா.
சார் சொல்லுங்க சார்.
எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க? 1ஆம் கிளாஸா 2ஆம் கிளாஸா?
ஏங்க சார்?
இல்ல மேல உங்களுக்கு என்ன அனுப்பிச்சிருக்கேன் லிங்க்ல? இல்லம்மா நீ கமெண்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கு மேல சொல்லிட்டு என்ன அனுப்பிச்சிருக்கேன் நான்?
சார் நான் எதுவும் கமெண்ட் பண்ணலையே சார்.
மெட்டீரியல் சென்ட் பண்ணுங்கன்னு அனுப்பிச்சிருக்கீங்களாமா?
என்னங்க சார்?
மெட்டீரியல் சென்ட் பண்ணுங்கன்னு அனுப்பிச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேல என்ன அனுப்பிச்சிருக்கேன்?
சார் நான் மெட்டீரியல் எதுவும் சென்ட் பண்ணுங்கன்னு அனுப்பலையே சார்.
ஜனனிங்கிறது நீங்க தானம்மா?
ஜனனி.
ஜனனிங்கிறது யாரு?
நான் தான் சார்.
இப்ப எஸ்ன்னு டைப் பண்ணிருக்கீங்களா, அது நீங்க தானே?
இல்லையே சார், நான் எதுவும் டைப் பண்ணலீங்களே.
இன்னொரு ஜனனியா?
கிளாஸை விட்டு ரிமூவ் பண்ணால் சரியாயிரும்.
சார் பரவாயில்ல சார், கிளாஸ் ரன் பண்ணுங்க சார்.
கவனிங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, நீங்க படிக்க வேண்டியது இது மட்டும்தான். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, எனக்கு என்னன்னா நான் எவ்வளோ அறிவுரை சொன்னாலும் எவ்வளோ ஃபாலோ பண்ண சொன்னாலும் சில பேர் என்ன பண்ணன்னே வந்து தெரியல, ரைட்டா? ஸோ இப்போ நான் வந்து பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கேன் குரூப்ல. அதை எல்லாரும் என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி உங்களுடைய செல்போன்லயோ எதுலையோ புக் மார்க் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ ஜனனின்னு ஒருத்தர் தான் வந்திருக்கிறாங்க, அவங்களும் வந்து பொய் சொல்றாங்க. இப்படி ஓப்பன் பிளாட்ஃபார்ம்ல பொய் சொன்னா என்ன பண்றது? நம்ம நேர்மையா இருக்கணும், நேர்மையா
சார் பரவாயில்ல சார், நீங்கள் கிளாஸ் ரன் பண்ணுங்க, வேற கமெண்ட் வந்தால் பார்த்துக்கலாம்.
நான் கிளாஸ் எடுக்கிறேன் பொறு, ஓகேங்களா? ஸோ அதனால சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க வந்து பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, கரெக்டா இது பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்கூல் புக்கு 300 பேர் இருக்கிறீங்க, ஸ்கூல் புக்கு கம்பைலேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை எல்லாரும் உங்களுடைய டிரைவ்ல இல்லை வந்து உங்களுடைய மெசேஜில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எல்லாரும் அதை வந்து பண்ணுங்க. ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கோட கம்பைலேஷன். நீங்கள் புது புக்கு வேற லிங்க்ல வரக்கூடியது எதையும் டவுன்லோட் பண்ணாதீங்க. இதுல எல்லா டேட்டாவுமே வந்து இருக்கும், எல்லா A to Z datas இதுல வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, இதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோன்ல வந்து வச்சுக்கோங்க. தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து நீங்க வந்து பண்ண வேண்டியது, ஓகேவா? ஸோ இதுல சமச்சீர் கல்வி 6 to 12 இருக்கு இல்லையா, இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சில பேர் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நைட் நேரத்துல டவுன்லோட் பண்ணுவீங்க, ஏன்னா பகல் ஃபுல்லா நெட்டை வந்து காலி ஆயிரும். ஸோ அதனால இதை வந்து 12 o'clock அப்புறமா டவுன்லோட் பண்ணுங்க. தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் டவுன்லோட் பண்ணுங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. இப்போ சப்போஸ் தமிழ் மீடியம் 6 to 10 உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஃபைலாக வந்து டவுன்லோட் பண்ணுங்க. வைஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா மொத்தமாக டவுன்லோட் பண்ணுங்க. அப்படி இண்டிவிஜுவல் ஃபைலாக ஒவ்வொரு ஃபைலுமே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு 50 MB கிட்ட வந்திருக்கும். இண்டிவிஜுவல் ஃபைலாக டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபோல்டர் போட்டு வந்து வச்சுக்கோங்க, ரைட்டா? எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கோ அப்பப்பெல்லாம் இந்த டேட்டாவை நீங்கள் வந்து படிக்கணும், ப்ராப்பராக வந்து படிக்கணும். சில பேர் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க, புக் எடுத்து படிக்க முடியாது. அந்த நேரத்தெல்லாம் இதை வந்து என்ன பண்ணுங்க, எடுத்து வந்து படிங்க. ஸோ அதுக்கப்புறம் thanks. அதுக்கப்புறம் நீங்கள் பொது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10. So இந்த 6 to 10 பழைய புக்கு புது புக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு பழைய புக்குக்கு கொடுங்க, ஓல்டு புக்குக்கு. செகண்ட் ப்ரிஃபரன்ஸு புது புக்கு கொடுங்க. அதே மாதிரி எல்லாமே படிக்கணுமானா தேவையே கிடையாது. சிலபஸ்ல என்னென்ன ஹெட்டிங் இருக்கோ அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் மட்டும் படித்தா போதும். மற்றது படித்தாலும் டோட்டலி வேஸ்ட்டு, எக்ஸாமுக்கு அது வந்து நோ யூஸ், ரைட்டா? டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நாம இந்த புது புக்கு, பழைய புக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்டுடைய அஃபீஷியல் டேட்டா ப்ளஸ் வந்து பாரதியார் யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் அதை எல்லாம் தொகுத்து தான் நம்ம வந்து தமிழ் மெட்டீரியல் வந்து கொடுப்போம். அதுல இருந்து மேக்சிமம் கண்டென்ட் 99% உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வந்துடும். அது போக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஆட்சியர் கல்வியோட தமிழ் புத்தகம் வந்திருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 3 நாள் உட்காந்து ஃபுல்லா அந்த தமிழ் புத்தகத்தை பிரிச்சிருங்க. இதுல வந்து 80% கொஷின்ஸு கம்பல்சரியா இதுல இருந்தா வந்து வரும். ஸோ இதை உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் அது கீழே உள்ள டேட்டா வந்து கொடுத்துருப்பேன். இதை மட்டும் படிங்க. தமிழ் அதுக்கப்புறம் நீங்க வந்து கவலையே பட வேண்டாம். ஜிகேக்கு இதுல இருக்கக்கூடிய டாபிக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ அப்போ ஸ்கூல் புக்கு நான் கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் வந்து படிக்க முடியலைன்னா அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓவராலாக 3500 பேஜஸ், 50 பைசா இந்த 60 பைசா அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாயில வந்து முடிஞ்சிடும். மொத்தமாக 2500 ரூபா முதலீடு பண்ணி எடுக்கணுமான்னா எடுக்க தேவையில்லை. இன்னைக்கு ஹிஸ்ட்ரி புக்கு 6 to 10 வேணும்னா அந்த புக்கை மட்டும் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுங்க. 4-5 நாள் உட்காந்து அதை வந்து படிங்க. எப்படி படிக்கணும்னு நான் வந்து சொல்லியிருக்கேன், அந்த மெத்தட் படி வந்து படிங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கு எப்படி படிச்சீங்கன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது 20% தான். நான் ஸ்கூல் புக்கு கம்பைலேஷன்ஸ் வந்து கொடுத்துட்டேன், சமச்சீர் கல்வி கம்பைலேஷன்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஆட்சியர் கல்வியோட ஜிகே அண்ட் தமிழ் புத்தகத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அதையும் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் பேஸ் ஓல்டு கொஷின்ஸு. இதில் மைக்ரோ டாபிக்ஸ் வைஸ் வந்திருக்கும், ஸ்கூல் புக்கு கம்பைலேஷன்ஸ் வந்திருக்கும். அது போக கிளாஸஸை நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக அட்டன் பண்ண முடியலன்னா யூடியூப்ல போயிட்டு 1.5 ஸ்பீடு வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், ரைட்டா? ஸோ இப்போ நான் தெளிவாக வந்து சொல்லிட்டேன். இன்னும் நான் வந்து படிக்க மாட்டேன், வீடியோ வந்து பார்க்க மாட்டேன், எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லி கொஷின் வந்து கேட்காதீங்க. உண்மையாவே உங்களுக்கு டவுட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான இருக்கு, படிப்பு சம்பந்தமா இருக்குன்னா அதுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். இன்னும் மெட்டீரியல் அனுப்புங்க, பிடிஎஃப் அனுப்புங்க. நம்மளுடைய லெவல் எப்படி இருக்கணும்னா உலகம் ஏஐ டூலு, ஓகே, அந்த மாதிரி வேற உலகத்துக்கு போயிட்டு இருக்கு. நம்ம இன்னும் கூகுளில் தேடினா அடுத்த செகண்டு ஸ்கூல் புக்கோட லிங்க் வந்து இருக்கும், அதில் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்படி இருக்கிறதுனால நம்மளால வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கு. காம்படிஷன் ஒரு போஸ்டிங்க்கு உங்களுக்கு தெரியும், 6000 போஸ்டிங்க்கு 20,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 16 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எவ்வளோ காம்படிஷன், எவ்வளோ சீரியஸ்னஸ் வந்து இருக்கணும், அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மல்டிபிள் சேனல் ஃபாலோ பண்ணாதீங்க, மல்டிபிள் சோர்ஸ் ரெஃபர் பண்ணாதீங்க. ஏதாவது ஒன்றை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு செல்ஃபாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிட்டு உட்கார்ந்து வந்து படிங்க. ஏன்னா 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல 80% பீப்புள் நான் இப்போ சொன்ன பீப்புளாக தான் இருக்கிறாங்க. நான் 100% நான் போடக்கூடிய அவுட்புட் வரணும் அப்படின்னா, இப்போ நான் போடுறேன் இல்லையா எஃபோர்ட், அது 100% ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னா நான் வந்து எல்லாத்தையும் திரும்ப விளக்க வேண்டியிருக்கு, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்க வேண்டியிருக்கு, திட்ட வேண்டிய நேரத்துல திட்ட வேண்டியிருக்கு. ஸோ இப்படி பண்ணாதான் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். இப்போ நேரில் இருந்தீங்கன்னா உங்களை டைரக்டா ரியாக்ஷன்ஸ் மூலமா வந்து கேட்கலாம். ஆனா நான் முகத்தை காமிக்கல, ஆடியோ மூலம் தான் வந்து காமிக்க முடியும். ஸோ அப்போ என்ன சொல்றேன், என்ன கன்வே பண்றேன் அப்படிங்கக்கூடிய விஷயத்த விளக்கணும். ஸோ அதுக்கான ஒரு காரணம் தான் இவ்வளோ பெரிய விளக்கம். ஸோ இப்போ நாம போகக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி டாபிக்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த இந்தியன் பாலிட்டி டாபிக்ஸை ஃபர்ஸ்ட் நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் இந்த டேட்டா எங்கெங்க இருக்கு முதற்கொண்டு நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஒரு தெளிவான யூடியூப்ல லைவ் போதான்னு பாருங்க. ஏதோ பிரைவேட்டுன்னு இருக்கு. யாராவது யூடியூப்ல போயிட்டு லைவ் போதான்னு பார்த்து சொல்லுங்க. யூடியூப்ல பிரைவேட்னு வருது, யாராவது பார்த்து சொல்லுங்களேன் யூடியூப்ல. அப்படின்னு திரும்ப லைவ் போகணும். அதுதான் யூடியூப்ல யாராவது பாருங்க. மணி 9:52. நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ஒரு 10:40 வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறேன். தயவு செய்து வந்து படிங்க. காலையில நம்ம வந்து ஒரு 5:30 இல்லை 6 o'clock நம்ம வந்து பிளான் பண்ணிடலாம். இனிமேல் ரெகுலராக கிளாஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே, ரைட்டா? யூடியூப்ல மட்டும் லைவ் பார்த்து போதான்னு பார்த்து சொல்லுங்க.